மும்பை அணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து யார் யாருக்கு ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா ஆர்சிபியாக இருக்கட்டும், சிஎஸ்கேவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆபத்தை விளைவிக்கும். ஆர்சிபி அணி ஃபஸ்ட் டைமாக நம்ம கப் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். எந்த டீம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஆனால் மும்பை மட்டும் உள்ளே வந்தாங்க அப்படின்னா ஒரு சாம்பியன்ஸ் டீம் கண்டிப்பாக வந்து வேற யாரையும் கப் அடிக்க விட மாட்டாங்க. இது மற்ற டீமுக்கெல்லாம் ஒரு டேஞ்சராகவே இருக்கும். சிஎஸ்கே அணி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோல்விகளில் இருக்காங்க. இந்த ஆர்சிபிக்கு பார்த்தா அவேல ஜெயிக்கிறாங்க, ஹோம் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஹோம் கிரவுண்டில் வந்து ஆர்ஆரோட எதிர்கொள்ள இருக்காங்க. ஆர்ஆர்ல பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. கேப்டன்சி பிரச்சனை, கிளைமேக்ஸில் வந்து தோக்குறாங்க, ஒரே மாதிரி 2 மேட்ச்சில் தோக்குறாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். அதாவது சிஎஸ்கேல பல பிரச்சனைகள் அப்படின்னா மற்ற எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதோட பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணிட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வரலை அப்படின்னா மும்பை பிளே ஆஃப் போகிறாங்க அப்படின்னா ஷோராகவே சொல்லிடலாம், நம்ம வந்து மும்பை வந்து கப் எடுத்துருவாங்க. மற்ற எந்த டீமுக்கு வந்து ஹோப் இருக்கும். ஆனால் வந்து இவங்கள மாதிரி வந்து டாக்டிக்ஸ் அதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது. 130 மட்டும் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலில் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ரன் வித்தியாசத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 முறை கோப்பை அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. இந்தியாவோட கேப்டன் அதுக்குள்ளே இருக்காரு, நியூசிலாந்தோட கேப்டன் அதுக்குள்ளே இருக்காரு, சூரியகுமார் T20 captain இருக்காரு, டெஸ்ட் கேப்டனாக அந்த பூம்ரா உள்ளே இருக்காரு, வேர்ல்டு நம்பர் 1 பவுலராக இருக்கார், நம்பர் 1 ஆல்ரவுண்டராக இருக்கிற ஹர்திக் பாண்டியா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து டஃப் தான் கொடுப்பாங்க. எந்த ஒரு விதத்தில் விட்டே கொடுக்கவே மாட்டாங்க. வேற லெவலில் கொண்டு போவாங்க. நேற்று மேட்செல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்கும் மேட்ச் வந்து டபுள் சைடாகவே இல்லை. ஹைதராபாத்தில் ஏதோ ரோஹித் சர்மா ரசிகர்கள் படை இருக்க மாதிரி இருக்குது. ரோஹித் சர்மா ஏதோ வான்கடேயில் மேட்ச் நடக்கிற மாதிரி இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு. அப்படி ஒரு ப்ளூ ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹைதராபாத் அணி ஜெர்சி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து 50 பரப்ப ரோஹித் ரோஹித்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேலே போயிட்டு கண்டினியூஸாக 4 வெற்றி. அடுத்து எல்எஸ்ஜியோட பார்த்தீங்கன்னா போட்டி இவங்களுக்கே ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வர போட்டிகள் எல்லாமே இப்போ வந்து எல்எஸ்ஜியை கூட இருக்கட்டும், ஆர்ஆர் கூட, பஞ்சாப் கூட, டிசி கூட, இந்த மாதிரி ஜிடி கூட, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டேபிள் டாப்பில் இருக்கவங்களோட மேட்ச் வருது. அதனால் இவங்களுக்கு தான் ஒரு கெயினாகவே இருக்கும். இதில் மேக்ஸிமம் ஒரு 3 அல்லது 4 ஜெயிச்சிட்டாங்கன்னா ஷியோராகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போக முடியாது, செகண்ட் அல்லது தேர்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே பிடிச்சிருவாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கே சைட்லேருந்து பல பிரச்சனைகள், யார் யாரையோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு மாறுதலுமே இல்லை, திரும்பி அதே ரிசல்ட்டு தான் இருக்குது. இதில் காசி விஸ்வநாதன் வேறு சொல்லியிருக்காரு, நாங்கள் 2010 இப்படி தாங்க 2010 11 சொல்கிறாரு, இந்த மாதிரி 5 மேட்ச் கண்டினியூஸாக தோத்தோம், அப்புறம் வந்து சாம்பியன்ஸ் அடித்தோம். இதே மாதிரி தான் வந்து மும்பை வந்து ஒரு 5 மேட்ச் தோற்றுருப்பாங்க 2017 நினைக்கிறேன், தொடர்ந்து சாம்பியன்ஸ் அடிச்சிருப்பாங்க. அப்போ டீம் ஏதோ பரவாயில்ல சுமாராக இருந்துச்சு. இப்போ என்னங்க டீம் இருக்குது, என்னென்னமோ நீங்களும் பண்ணி பார்க்குறீங்க, மரம் மட்டும் தான் நட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே பண்ணவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். சிஎஸ்கே அது ஒரு பெரிய ஒரு தொடர்கதையாக இருக்குது. 6-6 போட்டிகளை தோற்று பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அண்டு சிஎஸ்கே ஆர்ஆர் இவங்க 3 பேரும் ஒரே கதையில் இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவு யாராச்சும் ஒரு ஆள் டஃப் ஃபைட் கொடுத்து மேலே வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 3 பேரையுமே சொல்லவே முடியல. 3 பேர்த்துல பல பிரச்சனைகள். இங்கிட்டு கேப்டன்ஷிப், ஆர்ஆரில் வந்து கேப்டன்ஷிப் பிரச்சனை, நிறைய கிளைமேக்ஸில் வந்து ஒரு ரன்ல கடைசி 6 பால்ல 9 அடிக்கணும் பார்த்தீங்கன்னா ஹிட்மேயர் இருந்துமே அடிக்க முடியாமல் தோக்குறாங்க. எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல கடப்பாறை அணி அப்படின்ற மாதிரி ஓஜி கடப்பாறையில் நாங்கள் தான் கடப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் வந்து ப்ரூவ் பண்ணாங்க. போன சீசன் வந்து ஃபைனல் வரைக்கும் போயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களால வந்து ஒரு பவர் பிளேயில கூட தாண்ட முடியாமல் வந்து தவிக்கிறாங்க, விக்கெட் போயிட்டே இருக்கு. அப்படியே சிஎஸ்கே எடுத்துக்கிட்டோன்னா ஓப்பனிங் வந்து இப்போதான் அமையிற மாதிரி இருக்கு, ஒன் டவுன் அமைய மாட்டேங்குது, ஹிட்டர் இல்லை, தோனி வந்து அடிச்சு கொடுக்குற நிலைமையா இருக்கு. அவங்க இதில் ப்ளஸ்ஸு அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே வந்து பவுலிங் மட்டும் தான் சொல்ல முடியும். அதுவும் கலீலு 100 மட்டும் தான். கலீலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏகே கொண்டு வந்தாங்க. இல்லைங்க ஏகே வேணாம், திரும்பி நாங்கள் வந்து இவர் ஜேமி ஓவர்டனே கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆர்சிபியும் ஆர்ஆரும் மோத இருக்காங்க ஹோம் கிரவுண்டில். இன்னைக்கு அதை மாற்றி அமைப்பாங்களோ ஆர்சிபி அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. நம்ம ஆர்சிபியோட பிளேயிங் லெவனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆர்ஆரோட பிளேயிங் லெவன் நம்ம பார்த்துடலாம். ஆர்ஆரோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்க்கும்போது சஞ்சு சைட்டாக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இருக்குது, அதனால வந்து அவர் வெளியில் இருக்காரு. அதனால எவ்வளோ சீனியர்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இல்லை இவர் தாங்க நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியான் பராக்கு கேப்டன்சி கொடுக்குறாங்க. அது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அது வந்து ஓனரோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ற மாதிரி போகிறனால அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க. அதனால உள்ள இருக்க சீனியர்ஸ் பிளேயருக்கெல்லாம் ஏதோ சண்டைகள் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் போக விரும்பல. என்னமோ ஒன்று நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதே பிரச்சனை தான் மும்பையில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து ஆர்ஆருக்கு தொத்திக்கிச்சு. அவங்களோட பேட்டிங் லைனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹிட்மேயர், சிவம் துபேன்னு ஒருத்தர், இங்கே ஒரு சிவம் துபே இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் ஜோரல் இருக்காரு, சஞ்சு சேட்டா இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இவர் தான் ரியான் பராக் தான் கேப்டன்சி பண்ணுறாரு, நிதிஷ் ராணா இருக்காரு. அந்த மாதிரி வந்து பேட்டிங்கை பொறுத்தளவு ஜெய்ஸ்வால், இப்போ ரகுவன்சி 13 வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கலக்கிறாரு. ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃபைனாகவே இருக்குது. யாராச்சும் ஒரு ஆளுக்கு மாட்டுச்சு அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் போட்டுருவாங்க. ஜெய்ஸ்வால் நம்ம பார்க்க முடியுது 70 ரன்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் போட்டு நின்னுறாரு. அவர் போன பிறகு எல்லாரும் வந்து அவுட் ஆகிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து கொஞ்சம் வந்து நின்று நிதானமாக விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேட்டிங்கில் வந்து ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்னே சொல்லலாம். பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்தீப் சர்மாவை கொண்டு பவர் பிளேயில் கொடுக்குறாங்க. இல்லை பவர் பிளேயில் சூப்பர் ஓவரில் கொடுக்குறாங்க. விட்டு கிளிகளையும் பவுன்ஸாக போடுறாரு, விட்டு கிளிகளையும் கிழிச்சிட்டு போயிடுறாங்க. அவருமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கார். 55 ரன்லாம் வாரி வராங்களாரு. திடீர்னு ஒரு சில மேட்ச் வந்து ஆர்ச்சர் நல்லா போடுறாரு, ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் ஓவருமே கிழிஞ்சிட்டு போயிடுது. தீக்ஷனா, துஷார் தேஷ்பாண்டே இந்த மாதிரி வந்து பல பிளேயர்கள் இருந்தாலுமே பவுலிங் என்னை பொறுத்தளவு ரொம்பவே குறையாக இருக்குது. கொஞ்சம் நல்லா போடுறாருப்பா அப்படின்னா அசரங்கா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா போடுறாரு. அதனால் அவரை மட்டும் நம்பி போக முடியாது. இன்னும் ஒரு சில பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஆர்சிபி டீமை போனோம் அப்படின்னா ஒரு சில மேட்ச் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து போட்டிருக்காங்க, பவுலிங் ஓரளவு சுமாராக இருந்திருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the ஃபைனலான டீம் அப்படின்னே சொல்லுவேன். ஓப்பனிங் ஆர்டர் நல்லாவே அமையுது. இப்போ 2-3 மேட்சாக வந்து சால்ட்டுக்கு வந்து அமைய மாட்டேங்குது. இதில் பட்டுச்சு அப்படின்னா தலைமை கிழிச்சிருவாப்பில். சால்ட்டாக இருக்கட்டும், விராட் கோலியாக இருக்கட்டும் சூப்பராகவே பண்ணுறாங்க. அப்புறம் ரஜத் பட்டிதார் வந்து வந்தோடனே 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறாரு. அப்புறமேட்டு வந்து ஜித்தேஷ் சர்மாவாக இருக்கட்டும், கடைசியாக வந்து நான் முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா கையை விட்டு போகிற மேட்சை கூட பார்த்தீங்கன்னா 4 6 5 6 50 போட்டு முடிச்சு கொடுக்க டிம் டேவிட் இருக்காரு. மும்பை கவலைப்படுவாங்க, கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா அவங்க டீம் நல்லா தான் இப்போ இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டரை பொறுத்தளவு சூப்பராகவே இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை, செம்மையாகவே எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படியே வந்து பவுலிங் சைடு போனோம் அப்படின்னா பவர் பிளேயில் வந்து அதிக விக்கெட்டுகள் எடுத்த பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக ஒருத்தர் பேர் இருக்கும். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புவனேஸ்வர் குமார். சூப்பராக போடுவார். நீங்கள் அவர் விக்கெட் எடுக்கலைன்னா கூட ஓவரை கட்டிடுவார். டஃப் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா பூம்ரா நீ வா அப்படின்னு போடுற சொல்கிற மாதிரி முன்னொரு காலத்தில் வந்து பழங்காலமாக வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து ஒரு தூணாக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார். அவரை எப்படி விட்டுட்டு இப்படி தவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் சூப்பராக போடுவார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டும் செம்மையாகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஹேசல்வுட்டும் நிறைய டீம் ட்ரை பண்ணாங்க, ஆனால் வந்து கிடைக்கல. அதனால் செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் நல்லா பண்ணுறாரு, ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா கோட்டை விட்டுறாங்க. சுயாஷ் சர்மா ஓகே, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குணலை வந்து ஆல்ரவுண்டராக நம்ம நம்ப முடியல. பேட்டிங் அந்தளவு பட மாட்டேங்குது. பவுலிங் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஸ்பின் வந்து நல்லா போடுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கிழிஞ்சிருது. அதனால் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஸ்பின் இன்னும் கொஞ்சம் இப்போ மும்பை மாதிரி வந்து ஒரு சாட்னர், will Jacks ஒரு கொஞ்சம் ஃபைனாக போடுறாங்களா அந்த மாதிரி எதுவும் ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க ஆர்சிபி டீம் பொறுத்தளவு. ஆனால் அந்தளவு அவர் பண்ண மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் பண்ணார் அப்படின்னா டீமுக்கு வந்து இன்னுமே பலமாக இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஸ்குவாடை பார்க்கும்போது ஆர்சிபி சூப்பராக இருக்குது, பேட்டிங்கும் நல்லா இருக்குது, பவுலிங்குமே நல்லா இருக்குது. அவங்களோட பவுலிங் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பேட்டிங் வந்து மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஹோம் கிரவுண்டில் வந்து ஆர்சிபி மாற்றி அமைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வருஷம் பிளே ஆஃபில் வந்து யார் யார் இருப்பாங்க, எந்த டீம் வந்து பிளே ஆஃப் போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டீம்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.